ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 21. பரமாத்மா இப்போது எதை கற்றுத் தருகிறார்? ஆத்மாவில்தான் அன்பு உள்ளது. அதனால் பரமாத்மாவிடம் அன்பு வையுங்கள், சரீரத்துடன் அல்ல என்பதை. சிவ குழந்தைகளுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம் என்ன? ஆத்மாவின் பாவம் யோக பலத்தினால்தான் போகும் என்பது. அரைகுறை நம்பிக்கையுடையவர்களிடம் மாயா என்ன செய்யும்? சண்டை போடாது. பலசாலியிடம் நன்றாக பலசாலியாகி சண்டையிடும். சிவ குழந்தைகள் எப்போதும் எந்த எண்ணம் வைக்க வேண்டும்? மாயாவை வென்று உலகை வென்றவர்கள் ஆவோம். லட்சுமி நாராயணனின் சித்திரத்தில் எதை குறிக்க வேண்டும்? நாடகத்தின் நாள் தேதி குறித்து இருக்க வேண்டும். பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தியில் லட்சுமி நாராயணனை இறைவன் இறைவி என்கிறார்கள். ஞானத்தில் பரந்தாமம், சூட்சும வதனம், ஸ்தூல வதனம், ராஜ்யம் என அனைத்தையும் அறிந்து கொள்கிறார்கள். 5000 வருடங்களுக்கு முன்பு விநாசம் நடந்தது. இப்போதும் விநாசம் கண்முன் உள்ளது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
கள்ளம் கபடமற்ற நான் உங்களுக்கு ராஜ்யம் கொடுக்கிறேன். என்னுடையவர்களாக ஆகி சேவை மட்டும் செய்யுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.